நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து தேர்தல் பணிகள் சூடுபிடிக்க துவங்கியுள்ளன. அந்த வகையில் இந்தியா கூட்டணி சார்பில் ஈரோட்டில் இந்தியா கூட்டணியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் அமைச்சர் முத்துசாமி தலைமை வகித்தார். காங்கிரஸ் கட்சி சார்பில் E V K S Elangovan, மதிமுக சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் மற்றும் அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷை அமைச்சர் முத்துசாமி அறிமுகம் செய்து வைத்தார். இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அரசியல் தலைவர்கள் அவரவர் கருத்துக்களை தெரிவித்தனர்.
இந்திய தேசிய காங்கிரசின் ஒரு
என்றால் நாளை நமதே என்ற நம்மவரின் வாக்குக்கிணங்க இங்கே கூடியிருக்கும்.
கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்தியாவில் நடக்கின்ற ஆட்சி எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம்.
மற்றும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
வெற்றி வேட்பாளர் அண்ணன் பிரகாசன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய முகாம், கிளை, பேரூர் அனைத்து பொறுப்பாளர்களும் களத்தில் இறங்கி அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஈரோடு பாராளுமன்ற வெற்றி வேட்பாளராக மக்கள் தேர்ந்தெடுக்கும் வரை நாங்கள் ஓயாமல் களத்தில் பணியாற்றுவோம் என்பதையும் இந்த வேளையில் பதிவு செய்து கொள்கிறேன். சமூக நீதி ஆட்சியை இங்கு நிலவ வேண்டும் என்றால் மோடியை.
கடந்த பத்தாண்டுகளாக இந்திய தேசத்தை மக்கள் விரோத, தேச விரோத ஆட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி தலைமையிலான ஒன்றிய அரசை வீழ்த்தக்கூடிய வகையில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தொகு தேர்தலில் மரியாதைக்குரிய.
சார்பாக நடைபெறுகின்ற செயல்வேல் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற.
எடுத்து உடனே என்ன பண்றாரு, யாரோ ஒரு அதிகாரியை கூப்பிட்டு, அறிவில்லை உங்களுக்கெல்லாம், ஒரு இவ்வளவு பெரிய கிராமத்துல ஒரு மருத்துவமனை இருக்கு, டாக்டர் இல்லாம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை கண்டபடி திட்டுறாரு. திட்டிட்டு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது, உடனடியா இந்த ஊருக்கு உடனே ஒரு டாக்டரை நீ போட்டே ஆகணும், இது என்னோட உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத்திய அமைச்சர் உடனே இந்த போனை வச்சிடறாரு. வச்சு.
செய்து காட்டுவார். ஏனென்றால் இன்றைக்கு நாட்டிலே பேசியவர்கள் சொன்னார்கள், இந்த தேர்தலை ஏதோ எப்போதும் வரக்கூடிய தேர்தலாக என்னுடைய அருமை நண்பர்களே, அருமை சகோதரிகளே நினைத்து விடாதீர்கள். இந்த தேர்தலில் ஒரு சிறு தவறு நடக்குமானால் இந்தியாவிலேயே நடைபெறுகின்ற கடைசி தேர்தலாக இது இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
ஏனென்றால் மோடியை போன்ற ஒரு கேடித்தனமான ஆள் உலகத்தில் கிடையாது. இன்றைக்கு சர்வாதிகாரி என்று சொல்லாமலேயே ஒரு சர்வாதிகாரி எப்படி நடக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால்.
பேட்டி கொடுத்துருந்தார். அதில் வந்து என்ன சொன்னார், ஒரு இதில் சொன்னார், கணேசமூர்த்தி வந்து இப்போ எம்பியாக இருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னு கேட்டார். விவசாயிகளுக்கு அவர் குரல் கொடுக்காதது வந்து எப்பவுமே இருந்ததில்லை. எந்த போராட்டமாக இருந்தாலும் முதல் போராட்டமாக தான் அவர் இருந்தார். அதே அவங்க அம்மாவும் எம்பியாக தான் இருந்திருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்கிறதே அவர் சொல்லலை. ஏன்னா அதில் வந்து எதுவுமே இல்லை, அவங்க செய்யவே இல்லை. செஞ்சுருந்தாங்கன்னா அதை அவங்க அம்மாவோடைய அவங்க அம்மா எம்பியாக இருக்கிற அந்த சாதனையை சொல்லி இருக்கலாம்.
வர வேண்டும் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. காரணம், கூட்டம் அதிகமாக வேண்டாம். ஏன்னா அதில் போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். அடுத்தது இன்னொன்றையும் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சட்டத்திட்டங்களை மீறி எதையும் தயவு செய்து செய்ய வேண்டாம். தேர்தல் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு எல்லாமே செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.